السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய மிக முக்கிய கடமைகளில் ஒன்றாகிய சுபுவுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த நேரத்தில் நாம் எல்லாம் தற்பொழுது இங்கே அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயத்துக்கு ஏராளமான அருட்கொடைகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வழங்கியிருக்கின்றான். அப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வழங்கிய அருட்கொடைகளில் ஒன்றுதான் ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுத்த பிள்ளை செல்வங்கள். குழந்தைகள் என்பது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கு வழங்கிய மிகப்பெரிய அருட்கொடை. இந்த அருட்கொடை குறித்து நாளை மறுமையில் விசாரணையும் இருக்கிறது என்று இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த பிள்ளை பாக்கியம் கிடைக்காதவர்கள் எத்தனையோ தம்பதிகள் இருக்கிறார்கள். இந்த பிள்ளைகளுக்காக தமக்கும் பிள்ளை பாக்கியம் வேண்டும் என்பதற்காக எத்தனையோ மருத்துவமனைகளில் தங்களுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் இழந்து அந்த பிள்ளைக்காக காத்திருக்கக்கூடிய தம்பதிகள் ஏராளம். ஆனால் அதே சமயத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தான் நாடியவர்களுக்கு என்ன செஞ்சிருவான், இந்த பிள்ளை பாக்கியத்தெல்லாம் கொடுத்துருவான். திருமறை குர்ஆன்ல கூட சொல்லும் பொழுது அவன் நாடியவர்களுக்கு ஆண் மக்களை வழங்குறான், அவன் நாடியவர்களுக்கு பெண் மக்களை வழங்குறான், அவன் நாடியவர்களுக்கு ஆணையும் பெண்ணையும் சேர்த்து வழங்குகிறான், அவன் நாடியவர்களுக்கு எதுவுமே இல்லாம கூட ஆக்கிடுறான் என்பதை அல்லாஹ் என்ன செய்யறான், குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப இந்த பிள்ளை பாக்கியம் என்று மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அப்படிப்பட்ட அந்த பிள்ளை செல்வங்களை ஒவ்வொரு பெற்றோரும் எப்படி வளர்க்க வேண்டும் என்பதில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, இன்றைய காலகட்டம் என்பது நம்முடைய பிள்ளைகளை ரொம்ப கவனமாக ரொம்ப கண்ணும் கருத்துமாக வளர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம பிள்ளைகளை நாம் வெளியே விடுறோம், பள்ளிக்கூடத்துக்கு விடுறோம், கல்லூரிகளுக்கு அனுப்புறோம். சில நேரங்களில் வெளியே அனுப்பக்கூடிய நேரத்தில் அந்த வெளியே இருக்கக்கூடிய சூழல் இருக்கா இல்லையா, அந்த சூழல் அவனை மாற்றி விடுகிறது.
அப்ப நாம் நம்முடைய பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பும் பொழுது அங்க பள்ளிக்கூடத்துல அங்க என்ன போதிக்கப்படுகிறது, கல்லூரியில் அனுப்பும் பொழுது அந்த கல்லூரியில் அவன் யார் கூட சேர்றான் என்பதை அவனுடைய ஒவ்வொரு அங்க அசைவையும் வாட்ச் பண்ணக்கூடிய ஒரு நிலையில நாம இன்னைக்கு இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, பள்ளிக்கூடங்களுக்கு நம்முடைய பிள்ளைகளை நாம் அனுப்புகிறோம். அந்த பள்ளிக்கூடங்கள்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பார்கள், நல்ல போதனைகளை கற்றுக் கொடுப்பார்கள் என்றுதான் நாம் அனுப்புகிறோம். ஆனால் இன்றைய நிலை என்ன தெரியுமா? அந்த ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களே பிள்ளைகளுடைய மனசுல, அந்த பிஞ்சி உள்ளத்துல நஞ்சை விதைக்கக்கூடிய சில காரியங்கள்லாம் நடந்தேறக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கலாம். சமீபத்துல ஒரு நிகழ்வு சமூக வலைதளங்கள்ல அந்த வீடியோ ரொம்ப வைரலாச்சு. செப்டம்பர் அஞ்சு செப்டம்பர் அஞ்சு ஆசிரியர் தினம் என்று ஒரு இதை கொண்டாடுவாங்க. அது மெயினா பள்ளிக்கூடங்கள்ல என்ன செய்வாங்க, கொண்டாடுவாங்க. இதற்காக பிரத்யேகமாக சில பள்ளிக்கூடங்கள்ல நிகழ்ச்சியெல்லாம் வச்சு என்ன செய்வாங்க, அது ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வைப்பாங்க. அப்படி ஒரு பள்ளிக்கூடத்துல, உத்தரப்பிரதேசத்துல ஒரு பள்ளிக்கூடத்துல இது மாதிரி ஆசிரியர் தின நிகழ்ச்சியில ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியில என்ன நடக்குது தெரியுமா அன்புக்குரியவர்களை? இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து விட்டார்களா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த சம்பவம் நடந்தேறி இருக்கிறது. சிறு பிள்ளைகள், ஐந்தாம் வகுப்பு ஆறாம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகளை வச்சு சினிமா பாட்டுக்கு என்ன செய்யறாங்க, நடனமாட வைக்கிறாங்க. அது எப்படி தெரியுமா அந்த நடனம் நடனம் இருக்கிறது? சினிமால வரக்கூடிய ஆபாசமான ஒரு பாட்டு எப்படி இருக்குமோ, அந்த நடிகைகளுடைய உடைகள் எப்படி ஆபாசமா இருக்குமோ, அதே போன்று அந்த பிள்ளைகளுக்கு ஆடை அணிவித்து அந்த பாடலுக்கு நடனமாடக்கூடிய ஒரு மோசமான ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. எப்படி என்ன எங்க போயிட்டு இருக்கு பாருங்க. அன்புக்குரியவர்களே, பள்ளிக்கூடத்துக்கு நாம் அனுப்பும் பொழுது அந்த பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்கள் ஒழுக்கத்தை போதிக்க வேண்டும். அந்த பிள்ளைகளுக்கு எப்படி ஒழுக்கமாக வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்படி கற்றுக் கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களே இன்னைக்கு சில ஃபங்க்ஷன் என்ற பெயர் என்ன பண்றாங்க, சினிமாவை கொண்டு உள்ள நுழைக்கிறாங்க. இது சர்வசாதாரணம், சர்வசாதாரணமா எல்லா பள்ளிக்கூடமும் நடக்கும். ஒரு ஆள் ஆனுவல் ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா, ஒரு ஸ்போர்ட்ஸ் மீட்டிங் ஒண்ணு வந்துச்சுன்னா, ஒரு ப்ரோக்ராம் வந்துச்சுன்னா என்ன செய்யறாங்க, பிள்ளைங்களை வச்சு இப்ப அந்த மாணவ மாணவி வச்சு ப்ரோக்ராம் நடத்துறாங்க. அதுல சினிமாவை நுழைக்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, சினிமாவுடைய சாயல் நம்மிடத்துல வரலாமா? சினிமா எவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு இண்டஸ்ட்ரி என்பதை சமீப காலத்தில் செய்து நிரூபணமாகி கொண்டிருக்கிறது. கேரளால நீங்க பார்க்கலாம், சினிமா இண்டஸ்ட்ரி நாரி போய் கிடக்கு. ஒவ்வொரு நடிகை என்ன செய்யறாங்க, ஒவ்வொருத்தரும் மேல பாலியல் புகார் சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கலாம். அங்க மட்டும் இல்ல, கன்னடாலையும் அதான் நிலை, தெலுங்குலையும் அதான் நிலை, தமிழ்லையும் அதான் நிலை. என்ன செய்கிறாங்க? இப்படி அந்த சினிமா இண்டஸ்ட்ரியை ஒரு மோசமான ஒரு கலாச்சாரத்துக்கு முன்னுதாரணமாக அது இருந்து கொண்டிருக்கிறது. அதை கொண்டு வளரக்கூடிய பிள்ளையுடைய உள்ளத்துல நுழைக்கலாமா? என்ன ஆகும்? இந்த இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆட வைக்கிறாங்களே இல்லையா, இதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் இருப்பாங்களே இல்லையா, சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த பெண் பிள்ளைக்கு என்ன செய்வாங்க, இந்த ஸ்டெப் இப்படி பண்ணணும், அந்த ஸ்டெப் இப்படி பண்ணணும், இப்படி நீ வளையணும், இப்படி நிலையணும் சொல்லும் பொழுது ஒரு அந்நிய ஆணா இருக்கக்கூடிய உள்ளத்தில் என்ன வரும்? சமீபத்தில் கூட பார்த்தோம், என்சிசிங்கிற பேர்ல பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டில், நம்முடைய தமிழ்நாட்டில் என்சிசியில அந்த மாணவிகளை என்ன செய்யறாங்க, தவறாக ஒரு நிலைக்கு வந்து கொண்டு போயிருக்கிறாங்க. வெளியே வருது பார்க்கிறோம். அப்போ சாதாரண ஒரு என்சிசி ஒரு விஷயத்திலேயே இது மாதிரி ஒரு நிலை வருதுன்னு சொன்னா, இது மாதிரி வல்கரான அசிங்கமான ஆபாசமான ஒரு செயலை கற்றுக் கொடுக்கக்கூடிய நேரத்துல என்னெல்லாம் நடக்கும்? அப்ப இதெல்லாம் நாம் என்ன செய்யணும், ரொம்ப கவனமாக நாம் இருக்க வேண்டும். இப்ப நாம படிக்க வைக்கிற ஸ்கூல்ல, அந்த ஸ்கூல்ல ஒரு ப்ரோக்ராம் வருது, அங்க என்ன செய்யறாங்க, உங்க பிள்ளைய நாங்க இந்த ப்ரோக்ராம்ல கலக்க வைக்க போறோம் அப்படிங்க. என்ன ப்ரோக்ராம் கேட்கணும், எது மாதிரியான ப்ரோக்ராமு, ஆம்பளை பிள்ளைங்களும் பொம்பளை பிள்ளைங்களும் சேர்ந்து டான்ஸ் ஆடுற ப்ரோக்ராமா, அதுல எங்களுடைய பிள்ளைகளை சேர்க்காதீங்கன்னு சொல்லணும். நாம் என்ன செஞ்சிடறோம், இன்னைக்கு அது சர்வசாம. அதனுடைய விளைவு தான் என்னது, எப்படி சினிமால வந்து ஒரு மோசமான காட்சி நடக்குமோ அதே போன்று என்ன செய்யறாங்க, உண்மை வாழ்க்கையில பிள்ளையுடைய அந்த நிகழ்ச்சிகள்ல கொண்டு வராங்கன்னு சொன்னா, அப்ப இது மாதிரியான ஒரு நிகழ்வுகள்ல பெற்றோர்கள் என்ன செய்யணும், ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இஸ்லாம் பெற்றோர்களுக்கு மிக முக்கியமான அறிவுரைகளை சொல்லி காட்டுகிறது. நீங்க பிள்ளையை பெற்கிற பெற்றெடுப்பது பெரிய விஷயம் அல்ல, இந்த பிள்ளைகளை ஒழுக்க சீலர்களாக வளர்க்க வேண்டும், ஒழுக்க சிகான்மணிகளாக வளர்க்க வேண்டும். அதற்கு நீ என்ன செய்யணும், ஆரம்பத்திலேயே அந்த குழந்தைகளுக்கு ஒழுக்கத்தை போதிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், குல்லுக்கும் ராயின் ஒ குல்லுக்கும் மசூல் அர்ராயதி, உங்களில் ஒவ்வொருவருமே பொறுப்புதாரிகளே, உங்களுடைய பொறுப்புக்குட்பட்ட விஷயங்கள் குறித்து நீங்கள் நாளையில் நாளை மறுமையில் இறைவனால் விசாரிக்கப்படுவீர்கள். ஒரு ஆட்சி தலைவன் தன்னுடைய குடிமக்கள் குறித்து விசாரிக்கப்படுவான், அவன் அவனுடைய பொறுப்புக்குட்பட்ட விஷயங்கள் குறித்து மறுமையில் விசாரிக்கப்படுவான். ஒரு ஆண் தன்னுடைய குடும்பத்துக்கு பொறுப்புதாரி, அது சம்பந்தமாக நாளை மறுமையில் அவன் விசாரிக்கப்படுவான் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு பெண் தன்னுடைய கணவனுடைய குடும்பத்துக்கும் அவனுடைய குழந்தைகளுக்கும் பொறுப்புதாரி, அந்த குழந்தைகள் குறித்து நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவான ஒரு அறிவுரை இங்கு சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் நாம் பெற்றெடுத்த நம்முடைய பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். அந்த அடிப்படையில பள்ளிக்கூடத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் இது போன்ற மோசமான நிகழ்ச்சிகள் இருந்து சொன்னா அதுல உங்களுடைய பிள்ளைகள் என்ன செஞ்சிடாதீங்க, சேர விட்டுறாதீங்க. இது என்ன செய்யும், மோசமான ஒரு கலாச்சாரத்துக்கு தான் என்ன செய்யும், வழிவகுக்கும் என்பதை இந்த நேரத்தை நாம் புரிந்து கொண்டு, அதே மாதிரி பள்ளிக்கூடங்களும் பிள்ளையுடைய அந்த விஷயத்துல சினிமாவை நீங்கள் நுழைத்து விடாதீர்கள். அது ஒரு மோசமான ஒரு விளைவைத்தான் ஏற்படுத்தும் என்பதை விளங்கக்கூடிய ஒரு நிலையில் நாம் இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.